வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரி வந்து மல்லிக்கு வந்து போட்டோவா எடுத்து காமிச்சிடுறாங்க. என்னடான்னு பார்த்தா நம்ம விஜய் வந்து டிரைவர் வேலை தான் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நம்ம மல்லி வழக்கம் போல காய்கறி வாங்குறதுக்கு கடைக்கு போயிட்டு திரும்ப வாக்லேயே வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வரும்போது தாங்க இந்த விஷயம் நடக்குது. என்னடா நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ராஜேஸ்வரி வந்து எப்பயும் போல இடிக்கிற மாதிரி வந்து இடிக்காம வண்டி நிப்பாட்டி சும்மா ஸ்டைல கார் கதவை திறந்து இப்படி ஸ்டைல் இட்டுன்னு, மல்லி உன் புருஷன் வேலை செய்யற அழகு நீ பார்க்கல, இல்ல நான் பார்த்துட்டேனே, அந்த புருஷன் வேலை செய்யற அழகு நீயே பார் அப்படின்னு மொபைலை தூக்கி காட்ட, அதுல பார்த்தா நம்ம விஜய் கார் தொடச்சிட்டு இருக்காரு, கார் மெக்கானிக்கா. இதை எல்லாத்தையும் பார்த்து நம்ம மல்லி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. உடனே ராஜேஸ்வரி சொல்றா, நானும் எங்க உன் புருஷன் போயிட்டு பெரிய இடத்துல வேலை செஞ்சு ரொம்ப இது பண்ணிட்டானோன்னு நினைச்சேன், ஆனா அவனும் அவன் தகுதிக்கு தராததுக்கு ஏத்த மாதிரி தான் வேலை செஞ்சுட்டு இருக்கான் பாத்தியா அப்படின்னு நம்ம ராஜேஸ்வரி சொல்ல, இதை கேட்டோடனே மல்லிக்கு என்ன பண்றதுன்னு தெரியலங்க. அப்படியே மனசெல்லாம் படபடன்னு கடந்து துடிக்குது. அதுக்கப்புறம் நேரா வீட்டுக்கு ரொம்ப வேக வேக எங்கடா போறாங்க அப்படின்னு பார்த்தா விஜய் அப்பதான் நான் வீட்டுக்கு வேலைக்கு வந்துட்டு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. அப்ப அவரை பார்த்து மல்லி கேட்கிறாங்க, என்ன பார்த்தா போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கவும், போயிட்டு வந்துட்டேன் மல்லி வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காந்து வெண்பா குட்டிக்கு கிளாஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, புக்ஸ்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம மல்லி வெண்பா கிட்ட சொல்றாங்க, வெண்பா என்ன வேணா ஆகட்டும், ஆனா பொய் மட்டும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து வெண்பா குட்டி கிட்ட சொல்ல, ஏமா மல்லிமா திடீர்னு இப்படி சொல்றீங்கன்னு கேட்க, என்னைக்கும் நமக்கு பிடிச்சவங்க கிட்ட உண்மையா மட்டும்தான் இருக்கணும், பொய்யா சொல்லக்கூடாது, பொய் சொல்றது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம விஜய்க்கு லைட்டா பொறி தட்டுதுங்க. ஒருவேளை நம்ம வேலைக்கு டிரைவரா போறது மல்லிக்கு தெரிஞ்சிருச்சோ, இதுக்கப்புறம் என்ன பண்றது, இதுக்கு மேல என்னென்ன பிரச்சனை வரப்போகுது தெரியலையே அப்படின்னு மனுஷன் மைண்டுக்குள்ள அப்படியே மைண்ட் வாய்ஸ் ஓட்டிட்டு இருக்காருங்க. ஆமாங்க, நம்ம விஜய்க்கு லைட்டா பொறி தட்டிச்சு, மல்லிக்கு உண்மை தெரிஞ்சிட்டு சொல்லிட்டு மல்லி இதுக்கப்புறம் வேற என்ன கேட்பாங்க ஏது கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவன் அப்படியே டென்ஷன் டிப்ரெஷன்ல இருக்காரு. பட் இதுக்கெல்லாம் நடுவுல நம்ம ராஜேஸ்வரிக்கு ஹாப்பிங்க. ஆமாங்க, ஹாப்பி என்னாச்சுன்ற மாதிரி ராஜேஸ்வரி இப்போ ஹாப்பி மூட்ல இருக்காங்க. ஏன் எதனால பார்த்தீங்கன்னா, எல்லா விஷயம் மல்லி கிட்ட சொல்லியாச்சு, மல்லி வெறிப்பத்தியாச்சு, மல்லி கான்ல இருக்காங்க. ஆமா மக்களே, மல்லி கான்ல இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் மல்லி விஜய் கிட்ட போவாங்க, ஃபைட் பண்ணுவாங்க, பிரச்சனை பெருசாகும், அசிங்கப்படுத்திட்டோம், நம்ம மேலதான் இருக்கோம், விஜய் கீழே தான் இருக்கோம் அப்படின்ற அந்த ஒரு சந்தோஷமான உணர்வு நமக்கு ராஜேஸ்வரிக்கு அப்படியே பூஸ்டா இருக்கு, மல்லிக்கு ஐயோ வேஸ்டா இருக்கு. ஸோ இந்த சீரியல் இப்படியே போயிட்டு இருக்குமா, இல்ல இதுக்கு அவர் நடுவில் வேற என்ன விறுவிறுப்பா சுவாரஸ்யமா வரப்போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்றேன். என்னோட வீடியோ பிடிச்சவங்க மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஒரு 2 டேஸ் ஒழுங்கா வீடியோ வரல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆமாங்க, எனக்கு ஹெவி ஹார்ட் ஒர்க் போயிட்டு இருக்கு. எங்க ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து ஷடவுன் ஒர்க் போயிட்டு இருக்கு, அதனால டைமே இல்லை, ஒரே டிப்ரெஷன் அந்த அளவுக்கு ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் வீடியோ போட முடியல. இதுக்கு நடுவில் வீடியோ போடலாம் ட்ரை பண்ணானா என்னால் முடியல, அதனால தான் வீடியோ போட முடியல. மொக்க வீடியோ 2-3 போட்டு விட்டுட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வீடியோ ப்ராப்பராக கரெக்டாக போடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஷடவுன் நாளையோட முடிய போகுது. ஸோ அதனால தான் அதுக்காக முன்னாடி ஒரு நாள் முன்னாடி வீடியோ ஒழுங்காக போடலன்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்கேன். இதுக்கு நடுவில் வேற என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் நண்பர்களே. என்னோட வீடியோ பிடிச்சவங்க மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்க. பிடிக்காதவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஆமாங்க, நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நல்லா மெசேஜ் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி, கழுவி கழுவி ஊற்றுவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இன்னொன்று விஷயம், என்னடா நன்றி நன்றிங்கிற நன்றியை போயின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, வாய்ஸ் கலருது ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா, நீங்களே பாருங்க, இந்த பயவுல ஓடிட்டு இருக்கான். அவன் சில்லுன்னு காற்று அடிக்கிறதுனால தான் எனக்கு அப்படியே வாய் குளருது, கூலிங்காக இருக்குங்க. ஸோ இன்றைக்கெல்லாம் வெயிலில் காஞ்சிட்டு இங்கே வந்து ஏசியில் குளிரில் காயும் போது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.